சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவிற்காக சில நிமிடங்களை ஒதுக்கி என் வாக்கை கேட்க வந்தார் என் குழந்தைகளுக்கு என்றும் உனக்கு எதிரான காரியங்களை உன் சாயப்பா செய்ய மாட்டேன் என்று நம்பிக்கையோடு இருக்கும் என் குழந்தைகளுக்கு இன்று நான் ஒரு வாக்கை கொடுக்க வந்தேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை இதனால் வரை போராட்டங்களை தாண்டி போராட்டங்களோடு வாழ்ந்து வருகிறாய். அது உனக்கு பழக்கப்பட்ட ஒன்றாக மாறிவிட்டது. இப்பொழுது மட்டுமல்ல, எப்போதும் இப்போதும் வேதனையோடு இருப்பதைப் போலத்தான் நான் வாழ்வேன் என்ற முடிவுக்கு நீயும் வந்துவிட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இதற்கு காரணம் ஒரு வழியில் நீயும் தானே. எந்த காரியத்தையும் யோசித்து செய்ய வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த காரியத்தையும் செய்தால் அது இப்படித்தானே மாறிவிடும். இதுதானே என்று நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் உன் வாழ்க்கையை அழிவை தொட்டு கொண்டிருக்கிறது என்பதை ஏன் நீ புரிந்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாய்? உதாரணத்திற்கு சொல்கிறேன், நூறு ரூபாய் வரவு வருகிறது என்றால் ஒரு ரூபாய் தானே செலவு, ஒரு ரூபாய் தானே செலவு என்று ஒவ்வொரு ரூபாயாக செலவு செய்து பார், உன் கைகளில் மொத்தமும் அழிந்திருக்கும். அந்த ஒரு ரூபாய் தானே என்று அலட்சியம் இல்லாமல் அந்த ஒரு ரூபாயை எடுத்து வைத்து பார், அது எத்தனை பெரிய தொகையாக உனக்கு மாறி இருக்கும் தெரியுமா? இன்று எத்தனையோ லட்சாதிபதியாக இருந்தாலும் அந்த ஒரு ரூபாயிலிருந்து தானே அந்த ரூபாய் ஆரம்பமாகி இருக்கும். அப்படித்தான் எல்லாம் ஒரு ரூபாய் நாணயம் இல்லை என்றால் ஒரு கோடியாக மாறவில்லையே, மாற வாய்ப்பில்லையே. இதுபோல்தான் வாழ்க்கை. இந்த காரியம்தானே செய்து விடலாம் என்று ஒவ்வொரு காரியத்தையும் சுலபமாக நினைத்து நீ தாண்டி வந்து விடுகிறாய். அப்படி வந்ததால் தான் மொத்தமாக வருத்தங்கள் ஒன்று சேர்ந்து கண் முன்னால் இத்தனை பெரிய பிரச்சனையாக நிற்கிறது. இதுதானே என்று அலட்சியம் உனக்குள் வராமல் இருந்தால் இந்த நிலையில் எத்தனை பெரிய வாழ்க்கையை அனுபவித்து வருவாய் தெரியுமா? இப்போது கூட அந்த அலட்சியம் இருக்கிறது. முதலில் அந்த அலட்சியத்தை எடுத்துவிடு. இதுதானே என்று கடந்து வராதே. அதுபோல நல்ல காரியம் என்று தொடங்கப் போகிறாய் என்றால் அது நாளைக்கு என்று சொல்லி தள்ளி வைக்காதே. எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் நீ நினைத்தவுடன் அன்றே தொடங்கு. நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான். எந்த காரியத்தை தள்ளி வைக்காதே. அதுபோல இதுதானே என்று எதையும் சிறிதாக நினைத்து விடாதே. வாழ்க்கையில் வெகு விரைவில் வெற்றி பெறுவாய். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு நடந்த ஒரு காரியத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று எண்ணினேன் அல்லவா? அது என்ன காரியம் தெரியுமா? நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் காரியம் இன்று நல்ல முறையில் நடக்க நேற்று இரவே எல்லா வேலைகளும் முடிந்தது. இன்று அது உனக்கு முழுமையாய் கிடைக்கப் போகிறது. யாருடைய கைகளால் தெரியுமா? நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உன் உறவினுடைய கைகளிலிருந்து இன்று மிகப்பெரிய ஒன்றை பெறப்போகிறாய். உன் வாழ்நாளில் இதை நீ அனுபவித்திருக்க மாட்டாய். உன் வாழ்வில் இது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கப் போகிறது. இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். மனதைரியத்தோடு இன்னும் கொஞ்ச நேரம் காத்திரு. அற்புதம் உனக்காக விரைந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.